எனக்கு உடன்பாடு கிடையாது. நான் நிறைய தலைவர்களோட புக்கை படிப்பேன். அங்கிருந்து அவங்களோட கருத்துக்களை எடுத்துக்க முயற்சி பண்ணுவேனே தவிர்த்து நான் வந்து அந்த தலைவர்களை தூக்கி பிடிக்க மாட்டேன். அப்படி பார்க்கும்போது திராவிடம்ன்ற டேர்ம் என்னன்னா மூணே மூணு விஷயம் தான். திராவிடத்தின் மூன்று தூண்கள். ஒன்று, மனிதம். எல்லா மனிதனையும் சமமாக பார்க்கணும். வர்க்க ரீதியா, பொருளாதார ரீதியா, ஜாதிய ரீதியா, எந்த ரீதியாகவும் மனிதனை கருணையோட நடந்துக்கணும், எம்பத்திக்கலாக இருக்கணும். மனிதம்னா என்னன்னு நீங்க செக் பண்ணி பாருங்க. ஹியூமனிசம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல டேர்ம். அது. ரெண்டாவது, சயின்டிபிக்லி ப்ராக்ரஸாக இருக்கும், அறிவியல் பூர்வமாக முற்போக்காக இருக்கும். நம்ம எல்லா விஷயத்தையும் அறிவியல் பூர்வமாக அணுகணும், அறிவியல் பூர்வமாகவே பார்க்கணும். மூணாவது சமூக நீதி. ஜாதியை வச்சு ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது, எல்லாருக்கும் சம நீதி கிடைக்கணும். சமூகம் இந்த ஜாதியை வச்சு அநீதி நடந்தவங்களுக்கு நீதி கிடைக்கணும். இது வந்து மூணு. இந்த மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா பில்லர். கடந்த காலகட்டத்தில் நம்ம பிரிட்டிஷ் கையில இருந்து ஆட்சி இந்தியா கைக்கு மாறும்போது வரலாற்றை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ நம்மளுக்கு நியூஸ் மீடியால வர்ற சமூக ஏற்றத்தாழ்வு இருக்கிறத விட பன்மடங்கு அங்கே அதிகமாக இருந்தது. அப்போ இந்த ஐடியாலஜி அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ இந்த ஐடியாலஜி நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா?